இந்த பிதா பற்றி ஃபுல் டீட்டெயில் எனக்கு சுகனுக்கு சாரு பிடிச்ச சிவா சார் தான் தெரியும். காரணம் என்ன உங்களுக்கு தெரியும், ஏவிஎம் படம் எடுத்தாலும் ஒன்று தான் எடுப்பாங்க, விஜயா வாங்கி எடுத்தால் ஒரு படம் தான் எடுப்பாங்க. எனக்கு வந்து சவுத்திரி தான் ஒரே இடத்துல மூணு படம் எடுப்பார். அதேமாரி சிவா மூணு படம் எடுத்து முடிச்சு வச்சு கையில் ரெடியாக வச்சுருக்காரு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை வந்து எடுக்கும்போது ஒரு இருபது நாளைக்கு முன்னே அந்த படம் வந்து இங்கே பிதான்னு ஒரு படம் பூஜை போட்டாங்க. அது ஆக்சுவலாக சொல்லுப்பா, அவர் சிவா பற்றி பேசினா இவரும் என்னை பார்த்ததில்ல, நானும் அவரை பார்த்ததில்ல. ஒரு பத்து நாளைக்கு முன்னே ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், சார் இதுமாதிரி பிதான்னு ஒரு படம் பூஜை போட்டிருக்காங்க, நம்ம பிதான்னு எடுத்து ஒரு வருஷம் ஆச்சு, என்னன்னா? ஆமாம் சார், நானும் எனக்கு இப்போ தான் சொன்ன டேரக்டர்னாப்புல. உடனே நான் சொன்னேன், இல்லை நீங்கள் படம் எடுத்து முடிச்சிட்டீங்க மூணு படம், ஏன்னா நீங்கள் சௌத்ரி அடுத்த சௌத்ரி பேர் வந்து படம் எடுத்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னு. என்ன செய்யலாம் சார்? நான் இல்லை நீங்கள் உடனே நீங்கள் சென்சார் பண்ணுங்கள், ஏன்னா இந்த படம் இது நீங்கள் ஒரு படம் அவர் ஒரு படம் எடுக்கும்போது ஒரு பெரிய பிரச்சனையாக வரும். அப்புறம் அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பிரசாத்தில் போயிடுவாங்க, ஒரு ஒரு ரெண்டு மூணு லட்சம் செலவு பண்ணி பூஜை போடுறேன். நான் உடனே ஃபோனை போட்டாங்க. ஒரு பேர் மதியழகன், சாமானிய படம் பிடிச்சாரு, எடுக்கல. உடனே நான் அந்த உடனே அந்த லிங்கை உடனே டக்கு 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 டக்குன்னு எல்லாருக்கும் அமுச்சு விட்டேன், இருக்க பிடிச்சிருக்கலாம். டக்குன்னு உடனே பார்த்துட்டு பார்த்தா மாதிரி ஆரம்பத்தில் தனஞ்சயன் பேசுகிறார், உங்களுக்கு எல்லாம் தெரியும் பிதா படம் என்னன்னா அவர் சொல்கிறார். ஏன்னா எந்த சங்கமுமே டைட்டில் யார்கிட்ட இருக்குன்னு கேட்கறதே கிடையாது. நாங்கள் மட்டும் கேட்டு கேட்டு பார்த்தோம். அந்த ஒரே கேட்கறது வந்து ஒப்புதலான வந்து தயார்படுத்த சங்கம் முரளி சார் மட்டும் தான் பேசினார். சார் இது மாதிரி டைட்டில் பிரச்சனையாக இருக்குது, ஆனால் தயவுசெய்து நீங்கள் வந்து என்கிட்ட கேட்டு இது பண்ணுங்க. சரி ஓகே அப்படின்னு. இதேமாரி பாரதியார் சார் ஆஃபீஸ் வந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. ஆனால் அவங்க என்கிட்ட டைட்டிலாம் கேட்டுக்கிட்டு ரிலீஸ் இது ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டப்ப அவங்க சொல்கிறாங்க, நான் லெட்ரு கொடுக்கணுமா, நான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே படம் எடுத்துகிட்டு இருக்கோம், லெட்ரு கொடுக்கறதுக்கு இல்லைம்மா அப்படிலாம் முடியாது, நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னால் சொல்லணும், இல்லை வேற கொடுத்தேன். இந்த மாதிரி நாலஞ்சு படம் தொடர்ந்து கொடுத்தேன். காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, டைட்டில் வந்து எந்த ஒரு சங்கத்துக்குமே கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுக்கலன்னு நான் என்ன சொல்லுவேன். ஏன்னா இந்த பிதா படம் ரிலீஸ் ஆகுற காரணமும் மெயின் ப்ரொடியூசர் தான். அது ஃபுல் சப்போர்ட் வந்து சுகன் பண்ணாலும் இல்லை சார் எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும். காரணம் கேட்டீங்கன்னா நிறைய பிரச்சனை வந்து எவனுமே சொல்ல மாட்டேங்கிறான், எந்த பிரச்சனையும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. பிரச்சனையை பணத்தை காண அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து என் சங்கத்தில் வரும்போது நான் தான் காசு சால்வ் பண்ணுறேன். அது எல்லாம் ஜெனிஸுக்கு தெரியும், ப்ரொடியூசர் ஒரே வா சொன்னேன், சார் நீங்கள் பணம் மூணு படம் பிடிச்சாயிட்டீங்க, படத்தை வெளியே வரணும், சென்சார் பண்ணுங்க, நீங்கள் ஒரு பிடிச்ச ஒரு அங்கீகாரம் இல்லை, நீங்கள் வந்து மேலே உட்காந்துருக்க ஸ்டேஜில், உண்மை இல்லையா சார்? ஏன்னா பணத்தை போட்டுட்டு இருக்கிற அத்தனை ஆர்டிஸ்ட் எப்போ ஒரு நாள் வெளியே வரும் வெளியே வரும்னு உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. என்னோட கேரக்டர் இதுதாங்க, யார் வந்தாலும் சரி, முன்ன நீ தோக்கிறியா ஜெயிக்கிறது அப்புறம் முன்ன வெளியே வா, அதை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி சுகன் வந்து டப்பு டப்பு டப்புன்னு ரொம்ப பொறுமைசாலி, ஆனால் ஸ்பீடு. அந்த லேடிஸ் பேர் என்ன, இந்த இதில் அடிச்சாங்களே இந்த ரேமா விஜய் ரே விஜய் டிவியில் நடிக்கிறாங்களா அந்த மாதிரி ரேமா ஷூட்டிங் போட்டு நாற்பதாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்து பொள்ளாச்சி ஷூட்டிங் நடக்குது. பொள்ளாச்சி தானே, திருச்செந்தூர். ஏன் அதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த பேர் சொன்னாதான் சினிமா உருப்பிடும், சினிமாவில் எவனும் ஏமாற்ற மாட்டேங்கிறத சொல்ல வரேன். அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் போட்டு உடனே ஹேமாங்கிற பொண்ணு நாற்பதாயிரம் பன்னெண்டாயிரம் ஷூட்டிங் வரல. ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் எவ்வளோ கஷ்டப்படுறாருங்கிறத வந்து சொல்கிறேன். நீ யாரும் தப்பாக நினச்சிருந்தா ஏதோ பேச நினச்சாங்க. பணத்தை போட்டுட்டு அவரு மெட்ராஸில் இருக்காரு, டைரக்டர் திருச்செந்தூர்ல இருக்காரு. இந்த அம்மா வந்து பெட்ஷீட் சரியில்லையா, ஹேமாவுக்கு பெட்ஷீட் சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டு அந்த நாற்பதாயிரம் பணத்தை ரிட்டர்ன் பண்ணல. ஒரே ஃபோன் அடித்தேன் ஆஃபீஸ்லேருந்து, நீ அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணுறியா இல்லை உடனே வீடியோ போட்டு எல்லாத்தையும் உன்னோட ஃபீல்டு அவுட் பண்ணிட சொல்லிட்டேன். எனக்கு என்ன பயம், நான் ஏமாத்துறதில்ல யாரும் உடனே சொன்னோன்னே மறு இருபது நிமிஷத்தில் இருபத்தி ஐயாயிரம் அக்கௌண்ட்டில் போடுச்சு. போடுச்சா சிவா சுகன்? என்ன காரணம், சினிமாவில் இந்த பேர் நல்ல புருஷன்லாம் வரணும்னா முன்ன ஏமாத்துற யாரும் இருக்கக்கூடாது சினிமாவில். அப்போ தான் சினிமா உருப்படும். அதே மாதிரி இன்னொன்று பிஆர் கோவிந்தராஜ் சொல்லிக்கிறேன், அந்த யார் வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் மீடியாவில் உட்கார வச்சு பேச வச்சுட்டு இருக்காதீங்க. ரெண்டு ஒரு வார்த்தை பேச சொல்லுங்க. வாங்க ஆடியன்ஸ், ஏன்னா எல்லாம் வந்து மூணு மணி நேரம் நாலு மணி உட்கார வச்சு டேக்ஸி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் முக்கியமான ஆளை கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாங்க. நான் எஸ்சி சாரை கூப்பிட்டேன், சார் மூணு மணி நேரம் என்னால் உட்கார முடியல சார். முக்கியமான ஆளை கூப்பிட்டேன், சார் நாலு மணி நேரம் என்னால் உட்கார முடியல சார், ஒரு பார்த்து போக முடியல, ஒன்றும் போக முடியல சார். ஆனால் சில ஒரு வார்த்தை பேசிட்டு போனால் போயிடலாம் சார் சொல்கிறாங்க. தயவு செய்து இந்த பிஆர்ஓக்கு இது ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எந்த ஒரு ஆடியோ பசங்க இருந்தாலும் சரி, ஒரு சில வார்த்தை பேச சொல்லி இருக்கிறவங்களாம் அதிலே அஞ்சு பண்ணி என்கரேஜ் பண்ணி அடுத்து அடுத்தது என்ன லிங்க் வரணும், என்ன கண்டென்ட் அதை மட்டும் பேசிட்டு வெளியே வாங்க. நன்றி, வணக்கம்.
ஊடக நண்பர்களுக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைவருக்கும் எனது வாழ்த்துகளும் வணக்கங்களும். ஒரு திரைப்படம் என்பது இருபத்தி மூன்று மணி நேரம் இருபத்தி மூன்று நிமிடங்களில் எடுத்திருக்கிறார் என்றால் அது நிச்சயமா, ஏன்னா அதெல்லாம் நான்லாம் நிறைய அனுபவிச்சிருக்கேன். ஒரு நாளில் ஒரு சீன் எடுக்கிற காலகட்டங்கள்லாம் நான் தாண்டி வந்திருக்கேன். அந்த சூழலில் அருமையான ஒரு படத்தை அவ்வளவு கூட்டத்துக்கு இடையிலே கேமராலாம் அழகாக நகர்த்தி போகிறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு படத்தை இருபத்தி மூன்று மணி நேரம் இருபத்தி மூன்று நிமிடங்கள், அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் போயிடக்கூடாதுன்னு போராடி முப்பத்தேழு நிமிஷம் கம்மியாக பண்ணியிருக்க சுதன் சுகன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா சுகன் சொல்லும் போது எனக்கும் வந்து இது மலைப்பாக தான் இருந்தது. அது எப்படி முடியும், ஒரு நாளில் ஒரு படமா? நான் சொன்ன ஒரு நாளில் ஒரு படத்தை நீங்கள் முடிச்சிட்டீங்கன்னா அது எப்படிப்பட்ட படமாக இருந்தாலும் அதுவே உங்களுக்கு பெரிய சாதனை, ஒரு ரெக்கார்டு. இதை வெளியில் கொண்டுட்டு போய் கரெக்டாக சேர்த்தோன்னா அதை சொல்லியே நம்ம படத்தை ஓட்டிடலான்னு. ஆனால் படம் நல்லாவே வந்திருக்கு. நீங்கள் படத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நான் மிகைப்படுத்தி சொல்லவே இல்லை. ஆனால் அவருடைய அவரை பாராட்ட வேண்டிய இன்னொரு விஷயம், கரெக்டாக வந்து அதுக்கு நடிகர்களை தேர்ந்தெடுத்த நடிகர் நடிகர்களோட தேர்வு வந்து அற்புதம். ஏன்னா நம்ம ஆதேஷ் பாலாவுக்கும் சரி, சாம் சாருக்கும் சரி, மேரி சாஜாவுக்கும் சரி, அவங்களாம் சொல்லவே வேண்டாம். அவங்களாவே பில்டப் பண்ணி பல சீனை பண்ணிட்டு போயிருப்பாங்க. சார் சொன்ன மாதிரி தான், அவங்க மூணு பேரும் சேர்ந்தாலே அந்த காம்பினேஷனுக்கே நம்ம வந்து பதில் சொல்ல வேண்டாம். அதே மாதிரி படத்தில் நடித்த அத்தனை நடிகர்களும் அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. சுகன் சார் கிடைச்ச தயாரிப்பாளர் சிவா சார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு துணிச்சலான முயற்சிக்கு ஒரு நல்ல தயாரிப்பாளர் வேணும். அதை வந்து நீங்கள் சிறப்பாக செஞ்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் சுகனுக்கு தொடர்ந்து படங்களை கொடுத்து இன்று மூன்று படங்களை நீங்கள் தயாராக வைத்திருக்கீங்க. இந்த படம் வெற்றின்னு வந்த பிறகு அடித்து ஒன்று ஒன்றா அடித்து விடுங்க, வந்துக்கிட்டே இருக்கும். அற்புதமான ஒரு இது. இதை கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டியது நிச்சயமாக பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் ஒரு கடமை என்று கூறுகிறேன். நம்ம அன்பு அண்ணனுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. அன்பு அண்ணன் கிளம்பிட்டாங்க. ரொம்ப ஒரு போராட்ட குணம் மிக்கவர். சின்ன படங்களுக்குன்னு வந்து ரொம்ப போராடி நிறையா பண்ணிகிட்ருக்காரு. இது எல்லாத்த விட ஆக்ஷன் ரியாக்ஷன் திரு ஜென்னிஸ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது ஒரு சின்ன படம்னு நினைக்காம இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு விழாவை ஏற்பாடு செஞ்சு இந்த படத்துக்கு தகுந்த மாதிரி நான் தியேட்டர்களை ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு சொன்ன அவருக்கு நிச்சயமாக உங்களுடைய முயற்சிக்காகவே இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமையும். சிறப்பு விருந்தினர்களாக இங்கே வந்து சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கும் எங்கள் இயக்குனர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் நண்பர் பேரரசு அவர்களுக்கும், நடிகர் மாஸ்டர் மகேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி கூறி, அருமை நண்பர் சுகனுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, சுகனோட பையனும் ரொம்ப அற்புதமாக வந்து இந்த படத்தில் நடிச்சிருந்தார். கென்னடி சார் அற்புதமாக டைலாக் எழுதினார். அவர் ஒரு நாள்னு சொல்கிறாரு, அவரால் முடியும். ஏன்னா அவர் அப்படிப்பட்ட சாதனையாளர் தான். எல்லாருமே தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணியை வெகு சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். கேமராவும் வந்து ஒரு நாளில் எடுத்த ஒரு படத்துக்கான கேமரா ஒர்க்குன்னு நிச்சயமாக சொல்ல முடியாது. கேமராமேன் யாருன்னு எனக்கு தெரியல, பேரை பார்க்கல நான். இளையராஜா ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. கேமரா சைடும் சரி, இசை எல்லாமே வந்து ரொம்ப அற்புதம். இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை, நம்முடைய பொறுப்பு என்று சொல்லி தந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மொத்தம் மொத்த பேர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நண்பர் ஆதேஷ் பாலா வந்து ரொம்ப ரொம்ப நாளாக எனக்கு நண்பர், சினிமாவுக்கு வந்த காலத்துலேருந்து. ஸோ அவர் கூப்பிட்டு நேரத்துக்கு வர முடியலையே, படத்தை பார்க்க முடியலையேன்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் நண்பர் மன்னிச்சிடுவான்னு நினைக்கிறேன். இந்த படத்தை பார்க்க முடியல. இந்த படத்தை பார்த்த பிறகு படத்தை பற்றி ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்கும்போது அதை பற்றி நான் விமர்சனத்தை நான் சொல்கிறேன். இந்த படத்தோட இயக்குனர் சுகன் சாருக்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தில் நானும் நடிக்க வேண்டியது, பட் சில காரணங்களால் பண்ண முடியல. அதுக்கு இந்த நேரத்தில் நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் இயக்குனருக்கு. நண்பர் ஆதேஷ் பாலா வந்து நான் சொன்ன மாதிரி நான் சினிமாவுக்கு வந்த காலகட்டத்திலேருந்து ஒரு நெருங்கிய நண்பர். சினிமாவுக்காக வந்து அவங்க அப்பாவும் ஒரு கலை குடும்பம், அவங்க குடும்பமே ஒரு கலை குடும்பம். சினிமாவுக்காக எவ்வளோ கஷ்டப்படுற பல நடிகர்களில் அவரும் ஒருத்தர். அவர் என்ன நினைச்சாரோ அந்த கோலை நோக்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுட்டு வந்துட்டுருக்காரு. இன்றைக்கி அந்த கோலை நெருங்கிட்டாருன்னு தான் நான் நம்புகிறேன். நானும் இத்தனை வருஷம் சினிமாவில் வந்து இருக்கும்போது பல நடிகர்களை பார்க்குறோம். எனக்கு எப்பவுமே ஒரு பெரிய ஹீரோ, பெரிய ஒரு இயக்குனர் அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு தயக்கம், பயம் இருக்கும். நான் வந்து எந்த ஒரு படப்பிடிப்பு போனாலும், எந்த ஒரு குழு பார்த்தாலும், எந்த டைரக்டர் பார்த்தாலும், எந்த ஹீரோ பார்த்தாலும் நான் சார் சார்ன்னு தான் கூப்பிடுவேன் வந்த புதுசில். இப்போவும் வந்து அப்படி தான் கூப்பிட்டுருக்கேன். என்னுடைய வயசில் சின்னவங்களாக இருந்தாலும் சார்ன்னு தான் கூப்பிட்டு பழக்கம். அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும், எவ்வளோ சின்ன நடிகராக இருந்தாலும். ஆனால் போடா வாடான்னு சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு ஒரு ஹீரோ எனக்கு நண்பர்களாக இல்லையேன்ற ஒரு வருத்தம் ரொம்ப நாளாக உண்டு. அந்த ஒரு வகையை அந்த ஒரு வகையில் அந்த அந்த ஒரு ஏக்கத்தை தீர்த்து வைக்கிற ஒரு ஒரு ஹீரோவா, ஒரு நண்பனா, போடா வாடான்னு கூப்பிட்ற அளவுக்கு ஒரு ஹீரோவா நம்ம ஆதேஷ் பாலா எனக்கு கிடைச்சிருக்காரு. ஏன்னா கண்டிப்பாக அந்த ஒரு பெரிய ஹீரோன்ற ஒரு அந்தஸ்தை விரைவில் அவன் அடைவான்னு நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள் நண்பா, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.